இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானை பிரிவதாக அவரது மனைவி சாய்ரா பானு அறிவித்திருக்கிறார்.
நீயாடா போட்ட? இல்ல நீயா போட்ட?
த்ரிஷா, நயன்தாரா, சமந்தா.
இதுல வந்து நயன்தாரா தான் எங்களுக்கு ஃப்ரெண்டு.
நான் தான் பெருமாள்.
யாரா கையா? யாரா நீ? வெளிய போ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Dhanush Nayantara இவங்களோட வீடியோ சோசியல் மீடியால லீக் ஆயிருக்கு. ஐ மீன் நயன்தாரா மேரேஜ் டாக்குமெண்ட்ரியோட ட்ரெய்லரை சொன்னேன்.
தப்பு தப்பா பேசுறீங்க, தப்பு தப்பா பேசுறீங்க.
இந்த ட்ரெய்லர்ல நானூறு வீடு தான் படத்தோட பிகைண்ட் த சீன்ஸ்ல உள்ள சின்ன சின்ன கிளிப்ஸ் வீடியோவை ட்ரெய்லர்ல வச்சிருந்திருக்காங்க. நம்ம போயிட்ட அண்ணனுக்கும் லேடி சூப்பர் ஸ்டாருக்கும் என்ன பிரச்சனை ஏற்கனவே இருந்துச்சுன்னு தெரியல. நானூறு தான் படத்துல உள்ள சீன்ஸ்லாம் நீங்க யூஸ் பண்ணக்கூடாது, அது நான் காசு போட்டு எடுத்த படம், அப்படி நீங்க யூஸ் பண்றதா இருந்தா எனக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுத்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம போயிட்டு என்ன சொல்லிட்டாரு.
காசு காசு கொடு, காசு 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 கொடு.
உடனே நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் பொங்கி எழுந்து, ஏன்டா ஒரு மூணு செகண்ட் வீடியோக்கு பத்து கோடி அடா கேப்ப, இருடா உனக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு
கத்தாதமா, காது வலிக்குது. யார் அந்த அம்மா நாய் இருக்குது?
மூணு பக்கத்துக்கு முக்கி முக்கி ஒரு லெட்டர் எழுதி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அவர் மூணு செகண்ட் வீடியோவுக்கு பத்து கோடி ரூபாய் கேட்டதும் இவங்க அதுக்கு அப்போஸ் பண்ற மாதிரி லெட்டர்ல அதை மென்ஷன் பண்ணி எனக்குன்னே வருவீங்களாடா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இந்த பிரச்சனை இப்ப பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம லேடியை போட்டு பொளக்குறாங்க, இன்னொரு பக்கம் நம்ம பொயட்டை போட்டு பொளந்துட்டு இருக்காங்க.
இதான்டா மாட்டினா மொத்தமா மாட்டுவானுங்க, இல்லாட்டி ஒருத்தனும் சிக்க மாட்டான். அவனை ஏறி அடிக்கணும் திமுங்களாம், இவன் கை கிட்ட இவனை மோல அடிப்போம்.
இந்த மாதிரி போயிட்டு இருக்க இந்த பிரச்சனைகளை வேடிக்கை மட்டுமே பார்த்துட்டு இருக்க நம்ம மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ண நம்ம மீம்ஸ் கிரியேட்டர் எல்லாம் பயங்கரமா ஒர்க் பண்ணிருக்காங்க. அந்த மீம்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த வீடியோல நம்ம ரியாக்ட் பண்ண போறோம். மீம்ஸ் ரியாக்ட் பண்றது மட்டும் இல்லாம கமெண்ட்ல என்னென்னலாம் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்றதுமே சேர்ந்து படிக்க போறோம்.
அது கொஞ்சம் வாசிங்க. கரெக்டா தான் எழுதிருக்கேன். அட வாசிங்க. அட என்னப்பா.
Let's go to the video. நம்ம போயிட்டு லேடிக்கு ரிட்டர்ன் லெட்டர் போட்டிருந்தாருன்னா என்ன எழுதிருப்பாரு அப்படின்றத நம்ம பசங்க போட்டிருக்காங்க. Dear Nayanthara, ex of Prabhudeva, ex of Silambarasan, wife of Vignesh Sivan, உங்களுக்கு என்ஓசியும் கிடையாது, ஒரு டேஷும் கிடையாது. ஓம் நம சிவாய. நல்லா தான் இருக்கு. இந்த மாதிரி லெட்டர் மட்டும் லேடிக்கு நம்ம போயிட்டு போட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
பயந்தாங்கொள்ளி.
நான் தாய் குலத்தோட சண்டை போடுறது இல்ல, அதனால தான் உன்னை விட்டேன். இல்லைன்னா ஒரே குத்து.
கமெண்ட்ல போட்டிருக்காங்க ரைட்டிங் பை வெற்றி மாறனா. வெற்றி மாறனோட பிராண்டே கெட்ட வார்த்தை பேசுறது அப்படின்ற மாதிரி ஆக்கி விட்டாங்க.
கோவம் வந்துச்சுன்னா நான் வந்து கெட்ட வார்த்தையில தான் திட்டுவேன்.
இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
இதே மாடல்ல ஒரு லெட்டர் லேடி சைட்ல இருந்து வந்தா என்னென்ன போட்டிருப்பாங்கன்னு பாருங்க. Dear Dhanush, ex of Shruti, ex of Trisha, ex of Karthik Kumar, ex husband of Aishwarya. எல்லாம் ஓகே, அதை ஏன்டா கார்த்திக் குமார் அதுல எடுத்து விட்டீங்க?
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி, சரிங்க சரி.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
இந்த மாதிரி கமெண்ட்ஸ்ல கார்த்திக் குமாரை சேர்த்து எழுதுறதுக்கு காரணம் யாரு தெரியுமா?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
அவங்க கெமிஸ்ட்ரியில வீக். அப்படியா? மேக்ஸ்ல ஸ்ட்ராங்.
ஸ்ட்ராங் மேக்ஸ்ல.
அஞ்சு அஞ்சு எத்தனை?
பதினாலு சார்.
ஏய், விரல மட்டும் என்ன சொல்றான்?
விரல மட்டுமா? அப்ப பத்து தான் சார்.
ஏற்கனவே நம்ம போயிட்டுக்கு தெரிஞ்சிருக்கு அக்கா கெமிஸ்ட்ரியில வீக்கு, கணக்குல ஸ்ட்ராங்குன்ட்டு. கணக்குல ஸ்ட்ராங்குன்னு சொல்லும்போது அவரோட கை ஆக்ஷனை பாருங்க.
எப்படியும் இதுல ஒரு இருபது பைசா லாபம் பார்க்க மாட்டீங்க? கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு.
இதோட கமெண்ட்ல bro is doing Ilaiyaraaja biopic in real life. ஆமா, சில பேர் படங்கள் நடிக்கும் போது அந்த படத்துல உள்ள கேரக்டர் அப்படியே ரியல் லைஃப்லயும் நடந்துட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி தனுஷுக்கு அது ஒட்டிக்கிச்சு போல.
நடிக்கவே முடியுது, அந்த மாதிரி வாழ்ந்திருக்கான்.
எதுக்கு இந்த மூணு செகண்ட் கிளிப்புக்கு இந்த மாதிரி பத்து கோடியை கேட்டு வம்பிழுத்துக்கிட்டு ஒரண எழுத்துட்டு கிடக்குறாருன்னு தெரியல. அடுத்து நாளைக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல டாக்குமெண்ட்ரி வருதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா ஒரு லெட்டரை போட்டு தனுஷை தேவையில்லாம வம்பிழுத்து எல்லாருக்கும் தெரியற மாதிரி பப்ளிசிட்டி பண்ணிட்டீங்க தனுஷ் புண்ணியத்துல.
It's a new technique.
டேய், அங்க ஒருத்த முன்னூத்தி ஐம்பது கோடி போட்டுப்புட்டு ப்ரொமோஷன்லாம் பயங்கரமா பண்ணிப்புட்டு படம் ரிலீஸ் ஆகி ஒருத்தன் ஆன்னு பாத்துக்கிட்டு இருக்கான்டா.
அந்த அமௌண்ட் மட்டும் எங்களுக்கு கிடைத்து விட்டால் அந்த நல்ல செய்தியோட நட்சத்திர பெருவிழாக்கு வருகிறோம் ஆண்டவரே.
ஆனா நீ ஒண்ணுமே பண்ணாம அந்த டாக்குமெண்ட்ரிக்கு இவ்வளவு ப்ரொமோஷன் பண்ணிட்டியடா. நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் பயங்கரமான கேடி சூப்பர் ஸ்டாரா இருக்காங்க.
ஆதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
எவ்வளவு ட்ரிக்ஸா டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு நாள் இருக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு லெட்டரை போட்டு விட்டு இப்படி ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்பி விட்டு பயங்கரமான ப்ரொமோஷனை தேடிக்கிட்டாங்க பாத்தீங்களா? வேற லெவல் பிரைன் பா.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி
பார். நீ பொட்டி கடை வச்சுக்கோ, துணி கடை வச்சுக்கோ, இந்த இவனை வேணாலும் வச்சுக்கோ, என்ன வேணா வச்சுக்கோ. ஆனா அதுக்கெல்லாம் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறது யாரு? எங்களுக்கு சேர வேண்டிய கட்டிங்க கொடுத்துட்டு நீ என்ன வேணா வச்சுக்கோ போ.
அதுவும் அவன் பொருளையே எடுத்து அவனுக்கு சப்போர்ட்டா அடிக்கிறீங்க பாத்தீங்களா, அது இன்னும் ஹைலைட்டான மேட்டர். அதுலயும் இந்த இவனை வேணா வச்சுக்கொண்டு விக்னேஷ் இவனை தள்ளி விடுறாரு பாரு.
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலகாரமா இருக்குதா?
ஒருத்தரை பிடிச்சிச்சுன்னா என்ன வேணா பண்ணுவாங்க அவங்க. Any extent she'll go to any extent. Any extent is not a joke. Extreme levels போவாங்க, அவுட் ஆஃப் வே போயிட்டு அந்த பர்சன் என்ன வேணுமோ அதை செய்ய அவங்க.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
எக்ஸ்ட்ரீம் லெவல்ஸ் போவாங்க, அவுட் ஆஃப் வே போயிட்டு அந்த பர்சன் என்ன வேணுமோ அதை செய்ய அவங்க.
ஏமா சொல்றாரு அவரு?
இந்த சிடி கொடுக்க சொன்னாரு.
நீங்க ரெண்டு பேர் இருக்கிறதா? அதெல்லாம் நான் பாக்குறது இல்லையேமா.
ஐயோ பாப்ரே, அது இல்ல.
Hey, everybody.
இந்த மாதிரி நம்ம லேடி அக்கா லெட்டர் போட்ட உடனே அந்த லெட்டரை வந்து மஞ்சிமா மோகன், பார்வதி திருவோத், ஐஸ்வர்யா லட்சுமி, ஸ்ருதிஹாசன், அனுபமா பரமேஸ்வரன், நஸ்ரியா நசீம் இந்த ஆக்ட்ரஸ்லாம் லைக் பண்ணிருக்காங்க.
என்னடா இது, என்ன ரூட் எடுக்க செட்டிங் பண்ணிட்டுன்னு வந்துக்கிறீங்களா? போவாதீங்க போவாதீங்கன்னு சொன்னாடா, நான் தான் கேட்காது.
அண்ட் இந்த ஆக்ட்ரஸ் எல்லாமே நம்ம டிஎன்ஆ கூட ஒர்க் பண்ணவங்க தான்.
கூட இருந்து குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்கா பின்ன கொய்யாவோட பறிக்க முடியும்.
எப்பவோ நம்ம போயிட்டு ஏதோ ஒரு சம்பவம் பண்ணி விட்டுருக்காரு. அந்த வன்மத்தை தான் இங்க வந்து லைக்கா கக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் வளர்ந்துட்டீங்க, அதான் பேசுறீங்க. போங்க போ.
கல்யாண வீடியோவை காசுக்கு விற்கிற நீ நல்லவன், காசு போட்டு எடுத்து படத்தை விற்கிற நான் கெட்டவன்.
என்ன ரங்கா, உனக்கே நல்லா இருக்குதா? நியாயமா அது?
வனிதா டு நெட்ஃபிளிக்ஸ், என்கிட்ட நிறைய கல்யாண ஆல்பம் இருக்கு, வா பாதி விலைக்கு தரேன். மீமே இப்படி பயங்கரமா இருக்கே, அப்ப கமெண்ட் செக்ஷன்லாம் கல்யாணமும் கடந்து போகும். இந்த படத்துக்கு டைட்டில் வைக்கிறதா கல்யாணமும் கடந்து போகும் தான் வைக்கிறோம்.
இவன் எப்ப
இவருக்கு முன்னாடி இவருக்கு பின்னாடி.
அடி சண்டாள சிரிக்கி.
அடுத்த கமெண்ட் நெட்ஃபிளிக்ஸ், சாரி நாங்க அனிமல் டாக்குமெண்ட்ரில டெலிகாஸ்ட் பண்றது இல்ல.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல,
நாய் காதல்.
அடுத்த கமெண்ட், அதை வச்சு சீசன் சீசனா சீரிஸ் எடுக்கலாமே.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களடா.
அடுத்து நெட்ஃபிளிக்ஸ், நீ உன்னோட ஃபர்ஸ்ட் நைட் வீடியோ கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம்.
அண்ணே வேண்டாம்னு எதுக்கு? வேண்டவே வேண்டாம்.
என் நம்பி நயன்தான் உன் தாக்கி அறிக்கை விட்டுருவியானல்ல, நீங்களும் பதிலுக்கு அறிக்கை விடலாம்ல. இதானா? ஆனா நான் இப்ப சண்டை போடுறோமோ இல்லையே, அப்ப நான் சும்மா விடப்படாது தம்பி.
ஏன் சார் இவ்வளவு டார்ச்சர் பண்றீங்க?
டேய் சட்டு புட்டுன்னு பேசி உங்க சண்டையை முடிச்சு விடுங்கடா. என் படம் ஒன்று ரிலீஸ் ஆகி கிடக்குடா, ஏற்கனவே கழுவி ஊத்திட்டு இருக்கேன். நீங்க வேற உங்க பிரச்சனையை கொண்டாந்து போட்டு பத்து கோடிக்கு அடிச்சுக்கிட்டு முன்னூத்தம்பது கோடியை விட போறேனடா.
பழக்கங்கள் ஏற்பட்டா பல நன்மைகள் வந்து சேரும் தம்பி.
அப்ப போகலாங்கிறீங்களா?
வாங்க தம்பி.
ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்க, போய் ஜெயிச்சுட்டு நினைக்காத. எப்பவுமே கடைசியில சத்தியம் மட்டும் தான் ஜெயிக்கும். அது வரைக்கும் நான் நிம்மதியா தூங்கிடுவேன். உன்னால முடியுமா?
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறேன். என்ன எல்லாரும் முன்னாடி பிலிம் காட்டுறியா?
சும்மா ஜாலியா சேர் போட்டு கூலா ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணு. என்ஜாய்.
அவ்வளோதான் நண்பர்களே, இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போயிருங்க. Thanks for வாட்சிங்.